அவுதுபில்லாஹி சைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது நாளை எட்டி இருக்கிறது. இந்த எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது நாளினுடைய செய்திகள் நமது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சி சிட்னியில் ஒலிம்பிக்ஸுக்கு போன அமெரிக்கர்களினுடைய அவமானம். அங்கே எல்லாருமே பிடிச்ச மக் இந்த ஒலிம்பியன் பிளேயர்ஸை பயங்கரமாக திட்டி விட்டாங்க அமெரிக்காக்காரர்களை. அமெரிக்காவினுடைய அந்த விளையாட்டு வீரர்களே எனக்கு வெக்கமாக இருக்கு. அமெரிக்கா ஒரு பெரிய நாடு, ப்ரௌடு கண்ட்ரின்னு வந்தோம். இங்கே கிரீன்லாண்டு, வெனின்சுலா, ஈரானு இங்கெல்லாம் நம்ம பண்ண அநியாயங்கள் பெரிதாக பேசப்படுகிறது. அதில் குறிப்பாக காசாவில் நடந்த இனப்படுகொலையில் அவ்வளவும் நம்ம செய்ததுதான்னு சொல்கிறாங்க. I am once I was proud to be a American, now I am ashamed of an American அப்படின்ட்டுருக்கேன். ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன், பெருசாக ஒலிம்பிக்கில் சாதிப்பான், கோல்டு மெடல் வாங்குவான்னு அனுப்பப்பட்டவன். நான் ஒரு காலத்தில் அமெரிக்காவிலிருந்து வருகிறேன் என்று பெருமையோடு இருந்தேன். இப்பொழுது நான் அமெரிக்காவை சார்ந்தவன் என்பதில் அசிங்கப்படுகிறேன். இதை வச்சு நீங்கள் மினசோட்டாவில் நடக்கக்கூடிய அந்த போராட்டம் வலுப்பெற்றுக்கிட்டே இருக்கு பெரிய அளவில். ஈரானில் நடக்கிறத நடந்ததை விட பெருசாக போயிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டு பேர் இறந்ததை இவனும் வந்து போலீஸ் தான் கொலை செய்திருக்கான். இவன் மினசோட்டா மக்களை அடக்கிறதுக்கு சென்ட்ரல் ஃபோர்ஸாக ட்ரம்ப் அனுப்புகிறான். ஆனால் அந்த மக்கள் அதை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த மினசோட்டா விஷயம், ரெண்டு பேர் மனித உரிமைகளுக்காக போராடின ரெண்டு பேரை நீ கொலை செய்ய முடியும்னா, இல்லை ரெண்டு நர்சலை நீ கொலை செய்ய முடியும்னா நீ என்ன நாடுங்கிற கேள்வி கேட்கும்போது சிட்னிக்கு சென்றவர்கள் மிகப்பெரிய ஒரு அவமானத்தில் இருக்கிறார்கள். அடுத்தால எபிசன் பற்றி ஒரு பெரிய செய்தி வந்திருக்கு. அது என்னன்னா, அவன் வந்து பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு பணம் கொடுத்துருக்கான். இஸ்ரேலில் இருந்து தான் நிறைய இஸ்ரேல் பெண்கள் நிறைய அழகிகளை கடத்தி கொண்டு அவனோட தீவுகளில் வச்சிருக்கான். இப்போ அவன் என்ன பண்ணனா, எந்த தலைவர்கள்லாம் பண்ணாங்கிறத விட அவனுக்கு இருந்த தீவுகளை அமெரிக்கா கைப்பற்றுதா அல்லது அதே தீவுகளில் அதே மாதிரி விபச்சாரங்கள் நடந்து கொண்டு இருக்கிறதாங்கிற பெரிய கேள்வி வந்திருக்கிறது. இப்போ பத்திரிகையாளர்கள் எப்சனை கையில் இருந்த எபிசனை கையில் இருந்த எல்லா தீவுகளுக்கும் சென்று உண்மையை எடுத்தால் இன்னும் பல தலைகள் வரும். யார் யார் டான்ஸ் ஆடினாங்கிறதெல்லாம், நெதன்யாகு கூட சேர்ந்து டான்ஸ் ஆடின கதையெல்லாம் நிறைய வரும் போல் இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாய்ப்பு தவறான.